ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம சிக்கன் பெப்பர் கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கிரேவி செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி வந்து அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்குறேங்க. ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் குருமிளகு எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருந்த வெங்காயம் தக்காளி வந்து நீங்கள் தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் எதுவும் சேர்த்தாம நம்ம எடுத்து வச்சுருக்க சீரகம் மிளகு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது வந்து நல்லா சூடு பண்ணும்போது நமக்கு வந்து ஈஸியாக வந்து பவுட்ரு பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம கொஞ்சமாக இருக்கிறங்காட்டி நம்ம இடிகள் வச்சு இடிச்சுக்கிறோம். உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் மிக்சி ஜாரில் கூட சேர்த்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா இடிச்சிட்டே இருந்திங்கன்னா நல்லா பவுட்ரு மாதிரி ஆயிரும். அது வரைக்கும் நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா ஒன்றும் பாதியமாக ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இடிச்சிங்கன்னா நல்லா நமக்கு வந்து பவுட்ரு மாதிரி ஆயிரும். இந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வெங்காயம் வந்து அரைச்சி தான் சேர்த்தணுன்ட்டு இல்லை, நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வாயில் எதுவும் கடிப்படாமல் இருக்கணும், அந்த கிரேவி அப்படியே எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கிறதுக்காக நான் வந்து அரைச்சி சேர்த்துருக்குறேங்க. இது வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். இது வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இந்த மணமெல்லாம் வந்து நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்து வேண்டாம், ஏன்னா நம்ம மிளகுத்தூளும் சேர்த்துறோம், அதனால் இதுலேயும் காரம் அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேங்க. தனி மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லாமே பச்சை வாசனை போய் நல்லா அந்த கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரணுங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க சிக்கன் சேர்த்துக்கலாங்க. சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா அந்த மசாலாவில் கலந்து விட்டுருங்க. தண்ணி எதுவும் சேர்த்த வேண்டாம். கொஞ்ச நேரம் வந்து அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணிலேயே நல்லா வேகணும். உடனே தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா சிக்கன் வந்து அந்த கிரேவியில் ஒட்டாமல் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
கொஞ்சம் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இன்றைக்கி கிரேவி செய்கிறது அப்படிங்கிறனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ட்ரையாக வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி சேர்த்தாம மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க. இது நல்லா மசாலாவில் மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க. நமக்கு வந்து கிரேவி இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும். அதனால இன்னும் கொஞ்சம் கலந்து விட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடிடலாங்க. நான் ஒரு ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக புதினா வந்து கிள்ளி சேர்த்துக்கிறேன். இது சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் மணம் வந்து நல்லாயிருக்கும். அந்த ஹோட்டல் எல்லாம் வாங்குற மாதிரி நல்லா மணமாக இருக்கும். இன்னும் அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு கிரேவி நல்லா திக்காயிருச்சு. இதுக்கப்புறம் தான் நம்ம மிளகுத்தூள் சேர்த்தணுங்க. கடைசியாக மிளகுத்தூள் சேர்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நம்ம கொதிக்கும் போதே போட்டுட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்காது. இப்போ நம்ம இடித்து வச்சுருக்க மிளகுத்தூள் மூணு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கடைசியாக கொஞ்சம் மட்டும் மல்லி இலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட பெப்பர் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சளியெல்லாம் இருக்கிறப்ப இந்த மாதிரி காரசாரமாக பெப்பர் சிக்கன் கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் சப்பாத்திக்கெல்லாம் சொல்லவே வேண்டாம், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு அந்த பெப்பரோட ஃப்ளேவர் எல்லாமே அவ்வளோ அழகாக இறங்கியிருக்குங்க சிக்கனில். கிரேவியும் நல்லா திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட ட்ரை பண்ணி சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.